வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம Thirukural ஓட தொண்ணூற்றி ஒம்போதாவது அதிகாரத்தை முடிக்க போகிறோம். சரி வாங்க, இந்த அதிகாரத்தோட ஆறாவது குறளை பார்க்கலாம். சால்பிற்கு கட்டளை யாது எனின் தோல்வி துளை அல்லார் கண்ணும் கொளல். இன்னொரு தடவை, சால்பிற்கு கட்டளை யாது எனின் தோல்வி துளை அல்லார் கண்ணும் கொளல். இதோட பொருள் என்னன்னா, ஒரு பொன், அதாவது தங்கத்தோட அளவை நம்ம எப்படி தெரிஞ்சுப்போம் அப்படின்னு பார்த்தா, ஒரு கல்லில் வச்சு அந்த தங்கத்தை உரசி தான் தெரிஞ்சுப்போம். அதற்காக அந்த தங்கத்தை விட அந்த கல் உயர்ந்ததுன்னு நம்ம சொல்லிட முடியாது இல்லையா? அந்த மாதிரி சான்றோர்கள் இழிந்த மக்கள்கிட்ட தோத்தே போனாலும் கூட, ஆமாம் நான் தோல்வியுற்றேன் அப்படின்னு ஒப்புக்கொண்டாலுமே கூட, அதுக்காக சான்றோர்களை விட இந்த இழிந்த மக்கள் மேன்மை வாய்ந்தவர்கள்னு சொல்லிட முடியாதுன்னு இந்த குறளில் சொல்கிறாங்க. இதில் இழிந்த மக்கள்னு சொல்கிறது ஜாதியை வச்சோ குடிப்பிறப்பை வச்சோ கிடையாது. அவங்களோட அறிவை வச்சும் அவங்களோட பண்புகளை வச்சும் மட்டுமேன்றதை நம்ம எப்போவும் ஞாபகம் வச்சுக்கணும். இந்த அதிகாரத்தோட ஏழாவது குறள், இன்னா செய்தார்க்கும் இனியவே செய்யாக்கால் என்ன பயத்ததோ சால்பு. இன்னொரு தடவை, இன்னா செய்தார்க்கும் இனியவே செய்யாக்கால் என்ன பயத்ததோ சால்பு. இதோட பொருள் என்னன்னா, நமக்கு ஒருத்தங்க துன்பம் செஞ்சால் கூட அவங்களுக்கு நம்ம இனிமை தரக்கூடிய செயல்களை மட்டும்தான் செய்யணுமா. அதுதான் ஒரு சான்றோரோட பண்பு. அந்த மாதிரி செய்யாதவரோட சால்போ சான்றாண்மையோ வேறு என்ன பயனை இருக்கக்கூடியதாக இருக்கும், எந்த பயனையுமே அது கொடுக்காது அப்படின்னு இந்த குறளில் சொல்கிறாங்க. இந்த அதிகாரத்தோட எட்டாவது குறள், இன்மை ஒருவருக்கு எளியதன்று சால்பு எனும் திண்மை உண்டாக பெறின். இன்னொரு தடவை, இன்மை ஒருவருக்கு எளிய அன்று சால்பு எனும் திண்மை உண்டாக பெறின். இதோட பொருள் என்னன்னா, ஒருத்தங்களுக்கு சால்பு அப்படின்னு நினைக்கக்கூடிய மன வலிமை அவங்களுக்குள்ள இருக்கும்போது என்ன ஒரு வறுமை இருந்தால் கூட அது இழிவு அப்படின்ற நோக்கத்தை அவங்களுக்கு உண்டாக்காதான். அதுதான் இந்த குறளோட விளக்கம். மன வலிமை இருக்கக்கூடிய ஒருத்தங்க அவங்களுக்கு வறுமையே வந்தால் கூட எப்போதும் அறநெறி பாதையை விட்டு மாறாமல் நல்ல பண்புகளையே வைத்துக்கொண்டு வாழ்க்கையில் முன்னேறுவாங்கன்றது தான் இந்த குறளில் சொல்கிறாங்க. இந்த அதிகாரத்தோட ஒம்போதாவது குறள், ஊழி பெயரினும் தாம் பெயரார் சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுவார். இன்னொரு தடவை, ஊழி பெயரினும் தாம் பெயரார் சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுவார். இதோட பொருள் என்னன்னா, சான்றாண்மை அப்படின்னு சொல்லக்கூடிய கடலுக்கே கரைன்னு யாரை சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தா, அந்த கடல் கரையில் நிற்காம துன்பம் அப்படின்ற காலத்தில் உழன்றா கூட எந்த நிலையிலையும் மாறாமல் அறநெறியிலையும் தர்ம பாதையிலேருந்தும் தவறாமல் யார் நடந்துக்கிறாங்களோ அவங்க தான் கடலுக்கு இருக்கக்கூடிய அந்த கரைன்னு சொல்லுவாங்களாம். சான்றாண்மையோட கடல்னு அவங்கள சொல்லுவாங்கன்னு இந்த குறளில் சொல்கிறாங்க. இந்த அதிகாரத்தோட கடைசி குறள், சான்றவர் சான்றாண்மை குன்றின் இருநிலந்தான் தாங்காது மன்னோ பொறை. இன்னொரு தடவை, சான்றவர் சான்றாண்மை குன்றின் இருநிலந்தான் தாங்காது மன்னோ பொறை. இதோட பொருள் என்னன்னா, நிறைய நல்ல குணங்கள் நிறைந்த சான்றோர்கள் தன்னோட அந்த சான்றாண்மையோட ஒழுக்கத்துல இருந்தும் பண்புல இருந்தும் கொஞ்சம் குறைஞ்சிருவாங்க அப்படின்றப்போ இந்த பெரிய உலகம் கூட அவங்களோட பாரத்தை சுமக்க முடியாமல் அழிஞ்சு போயிடும்னு இந்த குறளில் சொல்கிறாங்க. இந்த அதிகாரம் இதோட முடியுது. அடுத்த அதிகாரத்தை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். நன்றி.